பாருங்க, அந்த வண்டியெல்லாம் கொண்டாந்து இது பண்ணி விட்றாப்புல. சார், ஐயா, என் மேலே கோச்சிக்காதீங்க. நம்ம லஞ்ச ஒழிப்பு சங்கம் வெப்சைட்டு சிஐடியா. நீங்கள் கை கொடுக்குறது அப்புறம். நான் என்ன சொல்கிறேன், நடுவில் நீங்களே கொண்டாந்து பண்ணால் அப்புறம் அடுத்தவங்க என்ன பண்ணுவாங்க?
சரி, தவறு தான்.
நம்ம வந்து உங்களெல்லாம் வந்து பிடிச்சி எல்லாத்தையும் வந்து ஒரு ஒன்றும் கிடையாது. இப்போ எங்களுக்கு தான் பவரை கொடுத்துருக்காங்க. ஒரு தலை அறிக்கை வந்து 20 வருஷத்தில் வந்து 1 கோடி 10 லட்ச ரூபா ஃபைன் போட்டு மக்கள்கிட்ட அந்த பணத்தை வாங்கி கொடுக்க சொல்கிறாங்க. இப்போ நான் அது சம்மந்தமான மீட்டிங் தான் நான் போயிட்டு இருக்கேன். எந்த ஸ்டேஷன், எந்த ஊர்?
நான் ரிட்டையர்ட் ஆகிட்டேன்.
இப்போ இந்த மாதிரி ரிட்டையர் ஆகிட்டு அந்த இப்போ வேறு ஆள்லாம் போனால் அந்த வண்டி செல்லாத வண்டிங்கிறீங்க, நீங்கள் மட்டும் ஓட்டுறீங்களா? நியாயமாக இருக்காது.
ஏன்னா இன்சூரன்ஸ்லாம் வச்சுக்கணும்.
அதுக்கா? இப்போ அந்த கடைக்காரங்களாம் அந்த வண்டியை கொஞ்சம் இங்கே விட சொல்லாதீங்கப்பா. பஸ்ஸு இந்த சைடில் பஸ் ஸ்டாப் தானே இது?